குவைத்தில் கொத்தடிமையாக சிக்கி தவித்த கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த இரண்டு மீனவர்கள், ராமநாதபுரத்தைச் சேர்ந்த ஒரு மீனவர் உட்பட மூன்று பேரும் கடல் மார்க்கமாக உயிர் தப்பி வந்தனர். மும்பையில் கைது செய்யப்பட்ட அவர்களை தமிழக அரசு மீட்க முன்வராத நிலையில் எம்பி விஜய் வசந்த் உதவியால் மீட்டு இன்று இரவு நாகர்கோவில் அழைத்து வந்தனர்.
குவைத்திலிருந்து ஜனவரி இருபத்தி எட்டு கிளம்பி மும்பையை வந்து பிப்ரவரி மாதம் வந்து ஆறாம் தேதி வந்து கன்னியாகுமரி சார்ந்த இரண்டு மீனவ சகோதரர்களும் ராம ராம்நாடை சார்ந்த ஒரு சகோதரரும் வந்து மும்பை போர்ட்டை வந்து சேர்ந்தனர். இவர்கள் குவைத்தில் வேலை செய்து கொண்டிருந்தார்கள். அதோடைய பணியில் வந்து பல துன்புறுகளை அனுபவித்து அவர்களுடைய கொடுமை தாங்காமல் வந்து தப்பித்து உயிர் தப்பி இங்கே வந்திருக்கோம் என்று சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்னென்னா வந்து இவர்களை வந்து பாஸ்போர்ட் இல்லாமல் வந்து வந்திருக்காங்கன்னு சொல்லி வந்து க மும்பை போலீஸ் அவர்களை வந்து கைது செய்து வைத்தது. அதற்காக பிறகு வந்து பாண்டே அவர்கள் மும்பை அட்வொகேட் அவர்களை வந்து தொடர்பு கொண்டு மும்பை காங்கிரஸ் டிசிசி பிரசிடென்ட் அவரை தொடர்பு கொண்டு அவர் மூலியமாக இவருடைய நம்பரை வாங்கி இவரை அணுகி நான் வந்து இந்த கேஸை எப்படியாவது முடித்து தரணும்னு ஒரு கோரிக்கை வைத்திருந்தோம். ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி திங்கள் செவ்வாய் அன்று பெயில் கிடைக்க வேண்டியது வெள்ளிக்கிழமை அது இவர்கள் மீது தவறு எதுவும் இல்லை, இவர் எந்த ஒரு இல்லீகல் எதுவும் எதுவும் கொண்டு வரவில்லை என்று எக்ஸாமின் பண்ணி பெயிலில் இப்போ வந்திருக்கிறாங்க. உண்மையிலேயே இது வந்து ஒரு சந்தோஷமான ஒரு தருணம் தான் சொல்லணும். ஏன்னா வந்து பத்து நாட்கள் வந்து போராடி மும்பை இதில் வந்து இதில் வந்து வாதாடி நமக்கு வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி தரமான இந்த நிகழ்வு வந்து நடந்திருக்கிறது. இல்லை, இப்போது அதாவது முயற்சி செய்கிறார்கள் என்று நம்ம இல்லை, ஏன்னா எல்லாருமே தரப்பில் பண்ணிருக்காங்க. ஆனால் உண்மையிலே அந்த இடத்துல என்ன முயற்சி எடுத்தா நம்ம பார்த்து இப்போ ஒரு ஃபிக்ஸ் பண்ணி ஒரு தாரம் நடந்துட்டு இருக்கிறத வந்து நீங்கள் திருப்பி கைப்பற்றுறது முயற்சி இல்லையே. நீங்கள் வந்து ஒரு அங்கே மும்பை போயிட்டு இப்போ ஜெயில் முன்னாடி ஃபோட்டோ எடுத்து நம்ம கொடுக்குறதுல நம்ம கடைசியில் என்ன நடந்தது, இவங்களை எப்படி வெளியே வருவதற்கு நம்ம என்ன நடவடிக்கை எடுத்தோம் என்றது தான் வந்து நம்மளுடைய இது. இதை வந்து அதை நான் சொன்னேன், அது அரசியல் கட்சிகளும் சரி இது வந்து முயற்சிகள் எல்லாருமே எடுக்கல. ஏன்னா ஒரு ஒரு சகோதரர்களை காப்பாற்றுவதற்காக முயற்சிகள் எல்லாருமே எடுக்கல. மூணு பேர் நூறு பேர் கூட எடுக்கலாம். கடைசியில் யார் கொண்டு வரா கொண்டு வரவங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் பண்ணுவார். அதுதான் நம்ம கேட்டுக்கிறது இந்த இடத்துல.
இது மற்ற நாட்கள்ல நடக்கக்கூடியதை இப்போ வந்து எலெக்ஷன் நெருங்கக்கூடிய நேரத்துல இந்த இந்த இதை வந்து இந்த பார்வை வந்து
கண்டிப்பாக வந்து இது வந்து அவர் சைடில் பார்த்தா எலெக்ஷனை நோக்கி மட்டுமே தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து நம்ம இவங்க மூணு பேர் மட்டுமல்ல, பல நாடுகளில் வந்து நம்மளுடைய சகோதரர்கள் வந்து பல இல்லல்களை சந்தித்து வருகிறார்கள். அது வந்து அப்போல்லாம் யாரும் இருக்கவில்லை. இப்பொழுது வந்து திடீர்னு வேட்பாளர் என்று அறிமுகமாக போகிற தருணத்தில் வந்து இதை வந்து முன்னிலை முன்னிலைப்படுத்தி பண்ணுறாரு தான்.
இப்போ இதை அரசியலாக்குறாங்க இல்லையா? இந்த பிரச்சனையை வந்து அரசியலுக்கு சாதகமாக்குறாங்க.
இது அரசியலுக்கு சாதகமாக ஆக்குறாங்கன்னு சொல்ல சாதகமாக ஆக்குறாங்கன்னு சொல்லுது, அரசியலாக்கணும்னு சொல்ல சாதகமாக ஆக்கணும்னு சொல்லுவேன்.
நாங்கள் தானே பண்ணோம்.
நாங்கள் வந்து ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மத்தியானம் ஒன்றரை மணிக்கு அங்கேருந்து கிளம்புனோம் குவைத்திலேருந்து. சரியா? பிப்ரவரி ஆறாம் தேதி இங்கே வந்து சேர்ந்துட்டோம். சேர்ந்ததுக்கு அப்புறமா நாங்கள் தான் சரண்டர் ஆனோம். எங்களை போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போயிட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போனதும் அங்கே யாரை காண்டாக்ட் பண்ணணும் என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் மாரி அண்ணன் வந்திருக்காரு எங்களுக்காக. மாரி அண்ணன் எங்களுக்காக வந்திருக்காரு. அது சார் தான் சொல்லி மாரி அண்ணன் எங்களுக்காக வந்திருக்காரு. வேறு யாரும் எங்களை வந்து பார்க்கவும் இல்லை, எதுவும் பண்ணவும் இல்லை. நாங்கள் ஸ்டேஷனில் இருக்கும்போது அவங்க தான் வந்து பார்த்து எங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்க, ட்ரெஸ் வாங்கி தந்தாங்க. வீட்டுக்கும் எங்களை ஒரு சில வார்த்தைகள் பேச வச்சாங்க. வேறு யாருமே முன் வரல. அதுக்கப்புறமா நாங்கள் ஜெயில் போனதுக்கப்புறமாவும் எங்களை உள்ளாடி கொண்டு போட்டதுக்கு அப்புறமாவும் யாருமே எங்களை பார்க்க வரல. அண்ணே அதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு, அதுக்குள்ளே எல்லாமே நடந்துட்டு தான் இருக்குது, சார் எல்லாத்துக்கும் முயற்சி எடுத்துகிட்டு இருக்காரு, கண்டிப்பாக வெளியே கொண்டு வந்துடுவாங்க, ஒன்றும் பயப்பட வேண்டாம், இத்தனை நாளில் நீங்கள் வெளியே வந்துடுவீங்க, மேக்ஸிமம் ஒரு வாரத்துக்குள்ளாடி நீங்கள் வெளியே வந்துடுவீங்கன்னு சொல்லி தான் எங்களை உள்ளாடி விட்டாங்க. நாங்களும் உள்ளாடி போயிட்டோம். உள்ளாடி போனதுக்கப்புறம் எங்களுக்கு யாருன்னே தெரியாது. அதாவது மூணு பேரும் சேர்ந்து போய் பார்க்க முடியாது அந்த ஒரு ஆளை. யாராவது ஒரு ஆள் ஒரு பர்சன் மட்டும்தான் போய் பார்க்க முடியும். அப்போ நண்பன் போயிருந்தாப்புல. போனதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, எனக்கு இப்படி கடியை போட்டணும், நான் வந்திருக்கேன் நான் வந்திருக்கேன் நான் தான் அடுத்தது ஏதோ ஒரு எலெக்ஷனில் நிற்க போகிறேன், எப்படி நான் உங்களை எடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே எங்கள் கேஸு ஒரு மனுஷன் எடுத்து நடத்திட்டு இருக்காப்புல, கரெக்டாக போயிட்டுருக்கு. திருப்பி யாருன்னே தெரியாது, நான் வந்து நான் எலெக்ஷனில் நிற்க போகிறேன், நான் இப்போ இதை எடுத்து நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு உள்ளாடி வரணும்? அப்போது நீங்கள் ஒரு அரசியலுக்காக அப்போ நான் எலெக்ஷனில் நிற்க போகிறேன், உள்ளே வந்து இதை எடுத்து நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தீங்க. அப்போ அரசியலுக்காக தானே வந்தீங்க. எங்களுக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் ஒரு குறையும் இல்லாமல் எல்லாமே பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் சொல்லியிருக்காங்க, ஜெயிலில் நாங்கள் காசு கட்டிட்டு வந்தோம் அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு அப்படின்னு. எங்களுக்கு யாருமே ஒரு ஐம்பது பைசா கூட இது வரைக்கும் கட்டலை. அந்த ஜெயிலில் சராசரி சாப்பாடு ஒரு மனுஷனுக்கு என்ன கொடுப்பானோ அந்த சாப்பாடு மட்டும்தான் நாங்கள் சாப்பிட்டோம். உப்பு கிடையாது, காரம் கிடையாது, எதுவுமே கிடையாது. படுக்கிறதுக்கு ஒழுங்கான இடம் கிடையாது. ஜெயிலில் ஒரு கைதி எப்படி இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு தான் நாங்கள் கரெக்டாக இருந்து வந்திருக்கோம். வேறு எங்களுக்கு எக்ஸ்ட்ரா சாப்பாடுக்கு ஏதோ காசோ அந்த மாதிரி இந்த மாதிரி எதுவுமே பண்ணல. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் எங்களுக்கு உறுதுணையாக நின்னது சாரும் மாரியண்ணன் தான். வேறு அவங்க கூட சார்ந்தவங்க தான், வேறு யாருமே இல்லை.
இப்ப அந்த அதர் பொலிட்டிக்கல் பார்ட்டி பர்சன் சொல்றது வந்து பொய்ன்னு சொல்றீங்க இல்லையா?
அவங்க யாருன்னே தெரியாது. அவங்க விருப்பத்துக்கு நாங்கள் உள்ளாடி இருக்கோம். அவங்க பேசுறது எங்களுக்கு தெரியாது. இல்லை, நாங்கள் வெளியே வந்தால் தானே எங்களோட கருத்தை தெரிவிக்க முடியும். அவங்க பாட்டுக்கு ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போயிடுவாங்க, நியூஸ்லேயும் எழுதிடுவாங்க. அதுக்காக உண்மையாகுமா? பாதிக்கப்பட்டது நாங்கள், பலன் அடைஞ்சதும் நாங்கள். அப்போ எங்களுக்கு தானே தெரியும், நாங்கள் தானே சொல்ல முடியும். அது எல்லாமே சுத்த போய் எங்களை யாரும் வந்து எங்களுக்காக எதுவுமே பண்ணல. அவங்க எல்லாரும் யாருன்னே தெரியாது. நான் இதுவரைக்கும் அவனை பார்த்தது கூட கிடையாது.
ஹலோ அண்ணா, உங்க பேர்? உங்க பேர்?
என் பேர் சகாய் ஆண்டனி அனீஸ், கீழமணக்குடி, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் கீழமணக்குடி.
ஊர் ஊர்
சகாய
ஆண்டனி அனீஸ்.
எவ்வளோ பேர் இருப்பாங்க?
என்ன சொல்ல, நாங்கள் இருக்கிற ஏரியாவில் வந்து ஒரு நானூறு ஐநூறு பேர் நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த மீனவர்கள் தான் இருக்கோம். இப்போ நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட் அங்கே போய் இங்கேருந்து யாரெல்லாம் இந்தியாவுக்கு வர ஆசைப்படுறீங்க அப்படின்னு கேட்டால் அந்தோட அந்த போட்டோட கேப்டன் சொல்லிட்டு ஒரு பர்சன் இருப்பாங்க. அவங்கள தவிர மிச்சம் எல்லாருமே நாங்கள் இந்தியா வரோன்னு தான் சொல்லுவாங்க. நம்பர் எல்லாம் ஏற்றி சொல்ல முடியாது, போய் நேரில் பார்த்தா உங்களுக்கே புரிஞ்சிடும்.
ம்.
ஐநூறு பேர் இருப்பாங்க.
ஆமாம்.
இல்ல, என்ன கொடுமை அங்க நடக்குது அப்படின்னு
என்ன கொடுமைனா, இப்போ இந்தியாவில் நான் உங்கள் வீட்டில் வேலைக்கு வர்றேன்னு வைங்க, வேலைக்கு வரேன், எனக்கு நீங்கள் ஒழுங்காக சம்பளம் தரல, நான் நிற்க மாட்டேன், உங்களை மதிக்கவும் மாட்டேன், எழும்பி நீ இல்லைன்னா என்ன வேறு வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு வேறு வேலைக்கு போயிடுவேன். கல்ஃப் கண்ட்ரியில் அப்படி கிடையாது. என் பாஸ்போர்ட் என் கஃபில் கிட்ட தான் இருக்கும், என்னோட மொத்த ஐடியா அவன்கிட்ட தான் இருக்கும். அவன் நினச்சாதான் நான் இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போக முடியும். அவன் இப்போ நான் வேலைக்கு போகிறேன், எனக்கு சேலரி தரலன்னா நான் எதுவுமே பண்ண முடியாது. சரி சேலரி தான் தரல, சாப்பாடுக்காவது நம்ம வேலையை நம்ம கரெக்டாக பார்த்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கதை பண்ணுறோம். ஊருக்கு வரணும்னு நினச்சாலும் வர முடியாது, பாஸ்போர்ட் அவங்ககிட்ட இருக்கும். பாஸ்போர்ட் தந்தால் தான் நான் ஊருக்கு வர முடியும். அப்படி இல்லாமல் எந்த விஷயமும் நாங்கள் பண்ண முடியாது. வேறு என்ன பண்ணேன் இந்த
அங்க இருக்கக்கூடிய இந்தியன் எம்பசி உங்களுக்கு வந்து ஏதாவது உதவி பண்றாங்களா? இல்ல அது எதுவுமே பண்றது இல்லையா?
ம் சரி ஓகே. இந்தியன் எம்போசியில் நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். என் கண்ணு முன்னாடி அவன் சொல்கிறான் குவைத் சிட்டிசன் உன் இந்தியன் எம்போசி என் கால் சூக்கு சமம்னு சொல்லிட்டு நான் கொடுத்த லெட்டரை வந்து என் கண்ணு முன்னாடியே கிழிச்சு போடுறான். இதுக்கப்புறம் நான் அங்கே கேஸ் கொடுத்து எனக்கு என்ன பாய்தா இருக்குது?